தம்புள்ள சிக்ஸர்ஸ் அதே போல லைக்கா ஜஃப்னா கிங்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. நிசாங்க அருமையான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். ஐம்பத்தி மூன்று பந்துகளுக்கு எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ரீசா ஹென்ரிக்ஸ் ஐம்பது பந்துகளுக்கு எண்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியினர் இந்த லங்கா பிரீமியர் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடரிலே தொடர்ச்சியாக மூன்று தோல்விகளை சந்தித்திருக்கின்றார்கள். தன்னுடைய ஜிம்பாப்வே அணியினர் நூத்தி பதினைந்து ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள், ஒன்பது விக்கெட்டுகளை. இந்த போட்டியிலே ரோஹித் சர்மா இல்லை, விராட் கோலி இல்லை, அதே போல ஹார்திக் பாண்டியா இல்லை, சூரியகுமார் யாதவ் இல்லை, குறிப்பாக ஜெய்ஸ்வால் இல்லை, சஞ்சு சாம்சன் இல்லை, ஜஸ்பிரித் பும்ரா இல்லை, சிகந்தர் ராசாவினுடைய சுழலிலே அப்படி சுருண்டு விட்டார்கள் இந்திய அணியினர். நூத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு பத்தொன்பது தசம் ஐந்து பந்துவீச்சு பிரதியிலே. வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய நேற்று இரவு போட்டியாக இடம்பெற்ற போட்டி தொடர்பான தகவலையும் அதே போல இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான போட்டி தொடர்பான தகவலையும் இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறேன். இரண்டையும் ஒன்றாக தர இருக்கிறேன். அந்த வகையில் முதலில் இலங்கையிலிருந்து ஆரம்பிப்போம். குறிப்பாக லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய நேற்று இரவு போட்டியாக இடம்பெற்ற போட்டி தம்புள்ள சிக்ஸர்ஸ் அதே போல லைக்கா ஜஃப்னா கிங்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில் முதல்ல துடுப்படுத்தாடிய லைக்கா ஜஃப்னா கிங்ஸ் அணியினர் மொத்தமாக இருநூத்தி பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு அந்த நிலையில மிக சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள் லைக்கா ஜப்னா கிங்ஸ் அணியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள். குறிப்பாக பத்தும் நிசாங்க அருமையான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். ஐம்பத்தி மூன்று பந்துகளுக்கு எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல அவிஷ்கா பெர்னாண்டோ இருபத்தேழு பந்திலே அரை சதத்தினை கடந்திருந்தார். முப்பது பந்திற்கு ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்து வெளியேறினார். அதே போன்று அஹமதுல்லா உமர் ஜாய் அட்டகாசமான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். வெறுமனே ஆறு பந்துக்கு பதினொன்பது ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றிருந்தார். மொத்தமாக லைக்கா ஜப்னா கிங்ஸ் என்ற இருநூத்தி பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் தம்புள்ள சிக்ஸர்ஸருடைய பந்து வீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முஸ்தபிசுர் ரஹீம் நான்கு ஓவர்கள் பந்து வீசி இருபத் முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல சமிந்து விக்ரமசிங்க ஒரு ஓவர்கள் பந்து வீசி ஒரு விக்கெட்டினை கைப்பற்றி பதினோரு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியினர் வெறுமனே நூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடினார் தென்னாப்பிரிக்கா அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ரீசா ஹென்ரிக்ஸ் ஐம்பது பந்துகளுக்கு எண்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதாவது லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்றுப் போட்டியினுடைய தன்னுடைய முதலாவது அரை சதத்தினை பெற்றுக்கொண்டு பெற்றுக் கொண்டிருந்தார். எனவே அவருக்கு நாங்கள் இந்த பாவா தமிழ் சேனலூடாக வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான துடுப்பாட்டம், அட்டகாசமான துடுப்பாட்டம், ஒரு நிதானமான துடுப்பாட்டம், டைமிங் சிறப்பாக அமைந்திருந்தது. அதே போல மார்க் சப்மன் பதினேழு பந்துகளுக்கு முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று சமிந்து விக்ரமசிங்க பதினேழு பந்துகளுக்கு இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டம் இழக்காமல் நூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள் தம்புள்ள சிக்ஸஸ் அணியினர் இந்த லங்கா பிரீமியர் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடரிலே தொடர்ச்சியாக மூன்று தோல்விகளை சந்தித்திருக்கின்றார்கள். இந்த தம்புள்ள சிக்ஸஸ் அணியினர் முகமது நபி தலைமையிலான இந்த தம்புள்ள சிக்ஸஸ் அணியினர் இவர்கள் எப்பொழுது மேலோங்கி வரப்போகின்றார்கள் அல்லது இவர்கள் அரையிறுதி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பதாகவெல்லாம் நாங்கள் தொடர்ந்து தொடர்ந்து பார்ப்போம். அது மாத்திரமல்லாமல் இந்த தம்புள்ள சிக்ஸஸ் அணியினர் நூற்றி எண்பத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். எட்டு விக்கெட்டுகளில் இருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் லைகா ஜாஃப்னா கிங்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அசித பெர்னாண்டோ நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதுபோன்று தப்ரிக் சாம்சி இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இந்த போட்டியினுடைய பிளேயர் ஆஃப் the மேட்சாக பிளேயர் ஆஃப் the மேட்சாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். பத்தொன்னு சங்க ஐம்பத்தி மூணு பந்துகளுக்கு எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட பத்தொன்னு சங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதே போல இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது டி டுவெண்டி போட்டி இதிலே இந்திய அணியினர் ஒரு இளம் படையினை தான் வைத்திருந்தார்கள். அதாவது இளம் இளம் படை இள இளம் படை தான் ஜிம்பாப்வே நோக்கி பயணமாகியது சுப்மன் கில் தலைமையிலான அணியினர். அந்த வகையில் இதில் அத்தனை பேர்களும் ஐபிஎல் போட்டியிலே மிகச்சிறப்பான முறையிலே பிரகாசித்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலிலே ஜிம்பாப்வே அணியினர் முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்திருந்தார்கள். அந்த வகையிலே முதலில் துடுப்படுத்தாடிய ஜிம்பாப்வே அணியினர் நூத்தி பதினைந்து ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே ஜிம்பாப்வே அணி சார்பாக கிளீவ் இருபத்தைந்து பந்துகளுக்கு ஆட்டமிழக்காமல் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று டொயின் மயர்ஸ் இருபத்தி ரெண்டு பந்துகளுக்கு இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று பிரைன் பதினைந்து பந்துகளுக்கு இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக ஜிம்பாப்வே அணியினர் நூத்தி பதினைந்து ஓட்டத்திற்குள் அப்படியே சுருண்டு விட்டார்கள். ஒன்பதா ஒன்பது ஓவர் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இந்தியாவுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சிறப்பான முறையில் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார் ரவி பிஷ்னோய். நான்கு ஓவர்கள் பந்து வீசி நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். வெறுமனே பதிமூன்று ஓட்டங்களை விட்டுக் கொண்டு விட்டுக் கொடுத்து மிகச்சிறந்த ஒரு சுழல் பந்து வீச்சாளர். அதே போன்று வாஷிங்டன் சுந்தர் இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதினோரு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று முகேஷ் குமார் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதினாறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று ஓவர்கள் பந்து வீசி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்தியா இளம் இளம் படை அணியினர் இந்த போட்டியிலே இந்த போட்டியிலே ரோஹித் சர்மா இல்லை, விராட் கோலி இல்லை, அதே போல ஹார்திக் பாண்டியா இல்லை, சூரியகுமார் யாதவ் இல்லை, குறிப்பாக ஜெய்ஸ்வால் இல்லை, சஞ்சு சாம்சன் இல்லை, ஜஸ்பிரித் பும்ரா இல்லை. இவர்களெல்லாம் இல்லாத ஒரு போட்டியாகத்தான், அதுபோல் குல்தீப் யாதவும் இல்லை, இவர்களெல்லாம் இல்லாத ஒரு போட்டி ஒரு ஒரு இளம் படை அணி தான் இந்தியா அணியினர் நூற்றி ரெண்டு ஓட்டத்திற்கு அப்படியே சுருண்டு விட்டார்கள். மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் சிகந்தர் ராசாவினுடைய சுழலிலே அப்படி சுருண்டு விட்டார்கள் இந்திய அணியினர். நூற்றி ரெண்டு ஓட்டங்களுக்கு பத்தொன்பது தசம் ஐந்து பந்து வீச்சு பிரதியிலே சகல விக்கெட்டுகளும் இழந்து விட்டார்கள். சுப்மன் கில் மாத்திரமே ஓரளவு துடுப்படுத்தாடி இருந்தார். இருபத்தி இருபத்தி ஒன்பது பந்துகளுக்கு முப்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதுபோது வாஷிங்டன் சுந்தர் முப்பத்தி நான்கு பந்துகளுக்கு இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதுபோல் அபிஸ் கான் பன்னெண்டு பந்துகளுக்கு பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மற்ற யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. குறிப்பாக ஜிம்பாப்வே அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சிகந்தர் ராசா சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். இருபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினையும் கைப்பற்றியிருந்தார். அதே போன்று பிரைன் ஒரு ஓவர்கள் பந்து வீசி எந்த விதமான ஓட்டங்களும் விட்டுக் கொடுக்காமல் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். இந்த போட்டியினுடைய பிளேயர் ஆஃப் the மேட்சாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் சிக்கந்தர் ராசா. மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இருபத்தி அஞ்சு ஓட்டங்கள் விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இருபத்தைந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி அதே போன்று பத்தொன்பது பந்துகளுக்கு பதினேழு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்த சிக்கந்தர் ராசா தெரிவு செய்யப்பட்டிருந்தார். முதலாவது போட்டியிலே மிக தோல்வியினை தழுவிக்கொண்டார்கள் இந்தியா அணியினர். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்கள் மீது விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.